வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் kilinochchi மாவட்டம், kilinochchi மாவட்டத்தில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். அதற்கு முதல் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி ஒன்றை நாங்கள் சொல்ல போகிறோம். அதற்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற அத்தனை உறவுகளும் எங்களுடைய சேனலை நீங்கள் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை தட்டி கமெண்ட்ஸ் பண்ண வேணும். கடந்த 3 வருட காலமாக எம்முடைய சேனலுக்கு அத்தனை உறவுகளும் வழங்கி வந்த ஆதரவுக்கும் ஒத்துழைப்புகளுக்கும் மிகப்பெரிய நன்றி. எங்களுடைய யூடியூப் சேனல், அதாவது வந்து உதயம் யூடியூப் சேனல் வந்து மூன்றாவது அகவையிலே கால் பதிக்கும் இன்றைய நாளிலே ஒரு சிறப்பு வரவேற்பு நடனம் ஒன்றை தான் உங்களுக்கு கொண்டு வர போகிறோம். அதற்கு முதல் எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நன்றி சொல்ல வேண்டியிருக்கிற இலங்கையிலும் சரி, உலக நாடுகள்லையும் சரி, வெளிநாடுகள்லையும் சரி, என்னுடைய காணொலியை பார்த்து தொடர்ந்து கமெண்ட்ஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கான நல்ல ஆலோசனைகளை தந்து எங்களுடைய சேனலை வளரச் செய்து இன்றைக்கு மூன்றாவது அகவையில் வந்து கால் பதிக்கிறதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்று சொல்லலாம். இன்னும் நீங்கள் வழங்கி வருகிற அந்த ஒத்துழைப்பு, அந்த ஆதரவு, நல்ல ஆசிகளை வழங்க வேண்டும். எம்முடைய சேனலுடைய மூன்றாவது பிறந்த அகவையில் வந்து மூன்றாவது அகவை நாளிலே உங்களுடைய ஆதரவை, அதாவது வந்து என்னுடைய கமெண்ட்ஸ் புக்கில் வந்து இந்த சேனலுக்கான வாழ்த்துக்களை நீங்கள் தெரிவிக்கணும். பிறந்த நாள் வாழ்த்து செய்திகளை நீங்கள் பகுதி பகுதியாக எழுத வேணும் என்று கேட்டுக்கொண்டு மென்மேலும் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன், நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் என்னுடைய சேனல் இவ்வளவு தூரத்துக்கு வராட்டி உங்களுடைய ஆதரவு ஒன்று இல்லை என்று சொன்னால் இந்த அளவு தூரத்துக்கு வந்திருக்க முடியாது. 3 வருடங்கள் எப்படி ஓடி மகிழ்ந்தது, எப்படி கழிஞ்சது என்று தெரியலை. ஆனால் இன்னும் நீங்கள் எங்களோடு சேர்ந்து பயணிக்கணும் என்றதை நாங்கள் கேட்டுக்கொண்டு உங்களுக்கான ஒரு சிறப்பு பாடல், இந்த பாடல் வந்து சிறப்பு பாடல் வந்து என்னுடைய சேனல் மூலம் எங்களுடைய தயாரிப்பிலே வந்து இந்த பாடலை வந்து கலையரசி வேவி ஆசிரியர், பாடலாசிரியர், அதே மாதிரி வந்து மயிலையூர் பெண், அதே மாதிரி உரும்புராயூர் தம்பி, இப்போ அவைய பேர்களை நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஆர் ஆர் இதில் இசையமைப்பு செய்திருக்கிறோம், ஆர் ஆர் இந்த பாடலை பாடியிருக்கிறோம். ஒரு குறுகிய நாட்களுக்குள்ளே எமது சேனலுக்கான ஒரு சொந்த பாடல் ஒன்றை நாங்கள் தயாரித்து எல்லா மாணவர்கள் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய மாதிரி ஒரு வரவேற்பு நடனம், ஈழத்தினுடைய ஒரு அடையாளமாக இந்த பாடல் வந்து நாங்கள் ஒளிப்பதிவு செய்கிறோம். இதற்கான ஆதரவை நீங்கள் தர வேணும் என்று கேட்டுக்கொண்டு எங்கள் அனைவருக்கும், நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கின அனைவருக்கும் நன்றி. பிறந்தநாள் வாழ்த்துக்களை நீங்கள் தெரிவிக்கணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பாடலை வந்து நாங்கள் பாடல் வரிகளை நாங்கள் எழுத்து மூலம் போடுறது நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆர் ஆர் பாடி இருக்கிறோம், ஆர் ஆர் இதை ஒளிப்பதிவு செய்து எங்களுடைய எழுத்து மூலத்தில் நாங்கள் வந்து ஓட விடுறோம் என்று கேட்டுக்கொண்டு, இது பாருங்கள் எப்படியெல்லாம் அருவி பாய்ஞ்சு கொண்டிருக்கும். இது ஒரு இரணமடுவினுடைய குளத்தினுடைய வான் கதவுகள் பூட்டப்பட்டு அதில் இருந்து தேக்க நிலையில் இருக்கிற தண்ணி இப்படித்தான் போகும். அந்த இடத்திலிருந்து தான் நாங்கள் எங்களுடைய வரவேற்பு நடன காட்சி அமைப்புகளை எங்கே எங்கே எல்லாம் செய்து நாங்கள் ஒளிபரப்பு செய்ய போகிறோம் இன்றைக்குன்றதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் அன்பின் சிறி. நன்றி, வணக்கம்.
செந்தமிழர் வரலாற்றில் சங்கதிகள் பல தேடி உண்மைகளை எடுத்துரைக்கும் உதயமே நீ வாழி. செந்தமிழர் வரலாற்றில் சங்கதிகள் பல தேடி உண்மைகளை எடுத்துரைக்கும் உதயமே நீ வாழி. செந்தமிழர் வரலாற்றில் சங்கதிகள் பல தேடி உண்மைகளை எடுத்துரைக்கும் உதயமே நீ வாழி. செந்தமிழர் வரலாற்றில் சங்கதிகள் பல தேடி உண்மைகளை எடுத்துரைக்கும் உதயமே நீ வாழி, உதயமே நீ வாழி. பண்டமிழர் வாழ்ந்த நிலம் வன்முறையால் களை இழந்த நிலம். வண்டமிழர் வாழ்ந்த நிலம் வன்முறையால் களை இழந்த நிலம். புண்பட்ட செய்திகளை தேடி புலம்பெயர்க்கு வழங்கி புண்ணியங்கள் செய்திடும் உதயமே நீ வாழி. புண்பட்ட செய்திகளை தேடி புலம்பெயர்க்கு வழங்கி புண்ணியங்கள் செய்திடும் உதயமே நீ வாழி, உதயமே நீ வாழி, உதயமே நீ வாழி.
மூன்றிலும் அளப்பெரிய சேவையுண்டு. ஆண்டுகள் மூன்றிலும் அளப்பெரிய சேவையுண்டு. நாடி வரும் பலருக்கு நம்பிக்கை ஊட்டிவிட்டாய். நாடி வரும் பலருக்கு நம்பிக்கை ஊட்டிவிட்டாய். உதயமே நீ வாழி, உதயமே நீ வாழி, உதயமே நீ வாழி. இன்னும் இமயமென நீ வளர்வாய், எங்கள் உதயமே நீ வாழி. இன்னும் இமயமென நீ வளர்வாய், இன்னும் இமயமென நீ வளர்வாய், இன்னும் இமயமென நீ வளர்வாய். செந்தமிழர் வரலாற்று சங்கதிகள் பல தேடி உண்மைகளை எடுத்துரைக்கும் உதயமே நீ வாழி. செந்தமிழர் வரலாற்று சங்கதிகள் பல தேடி உண்மைகளை எடுத்துரைக்கும் உதயமே நீ வாழி. செந்தமிழர் வரலாற்று சங்கதிகள் பல தேடி உண்மைகளை எடுத்துரைக்கும் உதயமே நீ வாழி, உதயமே நீ வாழி.